வணக்கம், பிரைஸ்லால். உங்களை அனைவரும் இயேசுவின் பேரால் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இறைமக்களே, கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய செய்தியானது சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். இதிலிருந்து சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். திரும்புறதெல்லாம் என்ன? இப்படி திரும்புறது, அப்படி திரும்புறது, அந்த திரும்புதல் அல்ல. மாறாக யாரெல்லாம் சாவின் நிலையில் இருக்கின்றார்கள், சாவின் நிலையில் என்றால் என்ன, அதை தான் இன்னைக்கு செய்தியாக சொல்ல போறேன். கவனமா பாருங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு ஷேர் பண்ணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஹல்லேலூயா, இயேசு ஆண்டவர். இன்றைய செய்தியானது சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். இதிலிருந்து சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். திரும்புதல் என்றால் அப்படின்னா இப்படி திரும்புறது, அப்படி திரும்புவது, அந்த திரும்புதல் அல்ல. வா சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்ப வேண்டும். அதுதான் தூய பவுலடிகளார் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எபிரேயர் ரெண்டு ஒன்றிலே சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாக இருந்தீர்கள். எப்படி இருந்தீங்க? நீங்கள் இறந்தவர்களாக இருந்தீர்கள். உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு இறந்தவர்களாக இருந்தீர்கள். அப்ப நம்ம என்ன பண்றோம்? சாவின் நிலையில் தான் இருக்கிறோம். சாவின் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எதெல்லாம் சாவுக்குரிய செயல்கள்? எதெல்லாம் சாவுக்குரிய செயல்கள்? அதை விட்டுவிட்டால் நாம் வாழ்வின் நிலைக்கு திரும்பலாம். அதுதான் இன்னைக்கு செய்தியாக சொல்ல போறேன். கவனமா பாருங்க. பார்த்த பிறகு ஷேர் பண்ணுங்க. முழுமையா பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்க, பார்க்கணும்னு நினைச்சிட்டீங்க, முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு ஷேர் பண்ணுங்க. Praise the Lord, ஹல்லேலூயா. இப்ப எதெல்லாம் குற்றங்கள் பாவங்கள்? உலக போக்கின்படி வாழ்ந்தால் அது குற்றம். உலக போக்கு என்றால் என்ன? எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் செய்வோம். எதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதை தான் பார்ப்போம். எங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ அங்கே தான் போவோம். இதுதான் உலக போக்கினுடைய முறை, செயல்கள். இதைதான் நாம் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம். அப்ப என்ன செயல்கள்? கண்டதை பார்ப்பது, கண்டதை பேசுவது, கண்ட இடத்துக்கு செல்வது. இதுதான் உலக போக்கின் முறைகள். இந்த செயல்களிலிருந்து விடுபட வேண்டும். ஆமாம், ஆனால் நாம் என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? எல்லாத்தையும் செஞ்சிடறோம். என்ன செய்கிறோம்? என்ன ஆண்டவரே எப்படிப்பட்ட ஒரு மனைவியை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே எப்படி ஒரு புருஷனை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே எப்படி ஒரு பிள்ளையை எனக்கு கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே இந்த வேலையை போய் எனக்கு கொடுத்துட்டீங்க என்று நம் செய்துவிட்டு கடவுள் மேல் பழி போடுகின்றோம்.
இறைவன் மேல் பழி போடுகின்றோம். அவர் என்ன சொன்னாரு? எங்க போகக்கூடாது, எதை பார்க்கக்கூடாது, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். நாம என்ன பண்றோம்? அதை தான் பார்க்குறோம், அங்கே தான் போகிறோம், அதை தான் செய்கிறோம். இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடவுள் மேலே பழி போடுறோம். என்ன ஆண்டவர் இந்த மாதிரி எனக்கு புருஷனை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு க மனைவியை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவர் இந்த மாதிரி எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு வேலையை எனக்கு கொடுத்துட்டீங்க என்று கடவுள் மேலே பழி போடுகின்றோம். இவை அனைத்தும் நம்முடைய செயல்களின் பொருட்டு நமக்கு கிடைக்கின்ற ஒரு பரிசு. மனைவி அமைது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ மனைவி என்றால் நம்முடைய குணத்துக்கு ஏற்ப கணவன் என்ன குணம் இருக்கின்றானோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மனைவி கிடைக்கும். மனைவினுடைய குணம் என்ன இருக்கின்றோ அதுக்கு தகுந்தாற்போல் கணவன் கிடைப்பான். இந்த ரெண்டு பேருக்கும் தகுந்தால் போல என்ன குணம் இருக்கின்றதோ பிள்ளைகள் கிடைக்கும், பிள்ளைகள் கிடைக்கும். கணவன் மனைவி எப்படி இருக்கின்றார்களோ அவர்களுடைய குணத்தை பொறுத்து தான் அவர்களுக்கு பிள்ளைகள் கிடைக்கும். ஹல்லேலூயா, praise the Lord. அப்போ எது எப்படி இருந்தாலும் நமக்கு கிடைக்கும்? நம்முடைய குணத்தின் பொறுத்து தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? கடவுள் மேலே பழி போட்டுருவோம். என்ன ஆண்டவர் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, என்ன ஆண்டவர் இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க என்று கடவுள் மேல் பழி போடுகின்றோம். அப்புறம் என்ன சொல்கிறோம்? நம்ம செஞ்சுட்டு எல்லாம் அவன் பார்த்துக்குவான், எல்லாம் மேலே ஒருத்தர் இருக்கானே அவன் பார்த்துக்குவான், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவனுடைய திருவிளையாடல், எல்லாம் அவன் கையில தான் இருக்கு, நம்ம கையில ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் கையில தான் இருக்கு. யார் கையில இருக்கு? எல்லாம் ஆண்டவர் கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாம் எங்க இருக்குன்னு சொல்றோம்? ஆண்டவர் கையில இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து <laughs> சிரித்துக்கொண்டு என்ன சொல்றாரு? இணைச்சட்டம் முப்பது பதினஞ்சிலே, இதோ பார், வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீவையும் தீமையையும் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன். உனக்கு முன்பாக வச்சிருக்கிறேன். என்ன வச்சிருக்கிறாரு? என்ன வச்சிருக்கிறாரு? சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பரோட்டா குருமா, பாயா, இதை வச்சிருக்கிறாரா? என்ன வச்சிருக்கிறாரு உனக்கு முன்பாக? வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையும் வைத்திருக்கின்றேன் வைத்திருக்கின்றேன், நீ தேர்ந்து கொள். செலக்ட் செலக்ட் your choice அப்படின்றாரு. நம்மகிட்ட கொடுத்துட்டே உனக்கு வச்சிருக்கேன், நீ எது வேணுமோ தேர்ந்து எடுத்துக்கொள். நம்ம சாய்ஸ் விட்டுறாரு. நம்ம என்ன பண்றோம்? வாழ்வை விட்டுறோம், நன்மையை விட்டுறோம், சா தீமையும் சாவையும் பற்றிக் கொள்கின்றோம்.
தீமையும் சாவையும் பற்றிக் கொள்கின்றோம். நாங்கள் எங்க தீமையும் சாவையும் பற்றிக் கொள்கிறோம் அப்படின்னு கேட்கக்கூடாது. நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. ஆண்டவர் கையில் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம கையில் என்ன இருக்கு? நம்முடைய செயல்கள், நம்முடைய நன்மை தீமை நம்ம கையில தான் இருக்கு. அதை தான் சொல்லிட்டார், உனக்கு முன்பாக வைத்துள்ளேன், செலக்ட் your choice, நீ தேர்ந்துக்க, எது வேணுமோ உனக்கு எடுத்துக்க அப்படின்னு சொல்றாரு. வண்டியில போயிட்டு இருக்கோம், டூ வீலர்ல, நம்ம ஒத்தையில போனாக்கா நம்ம உயிர் நம்ம கையில தான் இருக்கு இல்லையா? பின்னால யாராவது வந்தாக்கா அவன் உயிரும் நம்ம கையில தான் இருக்கு. எதனா ஆச்சுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கூட போயிட வேண்டியதான். துணைக்கு ஒரு ஆளை கூட்டு போற, சேர்த்து கூட்டு போயிடு. அப்போ என்ன ஆகுது? வாழ்வும் சாவும், வாழ்வும் நன்மையும் நம்ம கையில தான் இருக்கு. நல்ல மாதிரி ஓட்டினாக்கா நமக்கு ஆபத்து இல்லாமல் போய் சேரலாம். நீ ஏடாகூடமா குடிச்சிட்டு ஓட்டினீன்னா நீ சாவுக்கு நிலை தள்ளப்படுவாய். அதே போல பெரிய பஸ் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, எல்லாரும் உயிருக்கும் எல்லார் உயிரும் யார் கையில இருக்கு? அந்த டிரைவ் பண்றவன் கையில தான் இருக்கு. அவன் கையில தான் எல்லாமே இருக்கு. நான் உனக்கு முன்பாக சாவையும் தீமையும் வாழ்வையும் நன்மையும் வைத்திருக்கிறேன். எங்க இருக்கு இப்போ? ஸ்டேரிங்ல இருக்கு, ஹேண்ட்பர்ல இருக்கு. நம்ம ஒழுங்கா ஓட்டினாக்கா வாழ்வுக்குரிய பாதை, ஏடாகூடமா குடிச்சிட்டு ஓட்டினாக்கா சாவுக்குரிய பாதை. நீ மட்டும் போகாத, கூட இருக்கிறவனையும் கூட்டு போக. எப்படி? கூட இருக்கிறவனையும் கூட்டு போக துணைக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உனக்கு முன்பாக நான் என்ன வச்சிருக்கேன்? நன்மையும் வாழ்வையும் சாவையும் தீமையும் வச்சிருக்கேன். நீ போகும்போது நல்ல மாதிரியா ஓட்டினாக்கா நல்ல வித வாழ்வு கிடைக்கும். மாறாக குடித்து கொண்டு ஓட்டினால் தீமை அடைவாய், சாவுக்குரிய நிலையில் தள்ளப்படுவாய். நீ மட்டும் போகாத, கூட யார் யார் வராங்களோ அவனையும் சேர்த்து கூட்டு போக. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? எல்லாம் அவன் கையில தான் இருக்குன்னு நம்ம சொல்றோம், அவன் மேல போடுறோம். ஆனால் ஆண்டவர் எல்லாம் உனக்கு முன்பாக வைத்துள்ளேன், உனக்கு முன்பாக வைத்துள்ளேன் எல்லாமே. நன்மை வாழ்வையும் நன்மையையும் சாவையும் தீமையும் வைத்துள்ளேன். தீமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் இறப்பு நிச்சயம், நன்மையை தேர்ந்து கொண்டால் வாழ்வு நிச்சயம். ஆக நன்மையை தேர்ந்தால் வாழ்வு அடைய முடியும், தீமையை சேர்ந்தால் சாவு, சாவுக்குரிய பாதை. இதுதான் சாவின் நிலையிலிருந்து வாழ்வு நிலைக்கு திரும்புதல். சாவின் நிலையிலிருந்து வாழ்வு நிலைக்கு திரும்புதல் அவர் கொடுத்திருக்கார். மேலும் எரேமியா இருபத்தி ஒன்று எட்டிலே, இம்மக்களுக்கு நீ கூறுவது இதுவே. யாருக்கு? இம்மக்களுக்கு நீ கூறுவது இதுவே, இதோ வாழ்வின் வழியையும் சாவின் வழியையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். என்ன வைக்கிறாரு? என்ன வைக்கிறாரு? சாப்பாடா, பிரியாணியா, பரோட்டாவா? என்ன வைக்கிறாரு? உனக்கு முன்பாக வாழ்வின் வழியையும் சாவின் வழியையும் வைத்திருக்கிறேன். இவரும் அப்படிதான் சொல்றாரு. உனக்கு நல்ல வழியும் வச்சிருக்க, தீமையான வழியும் இருக்கு, நீ தேர்ந்து கொள், நீ தேர்ந்து கொள், செலக்ட் your choice அப்படின்றாரு. அப்ப வாழ்வும் சாவும் அவன் கையில இல்லை. நாம் என்ன பண்றோம்? எல்லாம் அவன் கையில தான் இருக்குன்னு பழி அவர் மேல போடுறோம். இது தவறு. மாறாக அனைத்துமே நம்ம கையில் இருக்கின்றன. ஏனாக்கா எல்லாமே நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறாரு, நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் நான் வச்சுட்டேன், உனக்கு முன்பாக வச்சிருக்கேன், நீ எது வேணுமோ எடுத்துக்கோ, எது வேணுமோ எடுத்துக்கொள். சாவின் நான் தீமையை எடுத்துக்கொண்டால் சாவுக்குரிய நீ தள்ளப்படுவாய், நன்மையை தேர்ந்து கொண்டால் வாழ்வு நிலைக்கு நீ தள்ளப்படுவாய். ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னிலே, ஏனெனில் நான் வைத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் என்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் நல்வாழ்வு திட்டங்களை அன்றி கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல. என்ன திட்டங்கள் அல்ல? கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல. ஏனெனில் நான் வைத்திருக்கும் திட்டங்கள் நம்பிக்கையும் உங்களுக்கு நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்காக நல்வாழ்வு திட்டங்களை அன்றி கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல. ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் வச்சிருக்க திட்டம் எல்லாமே உங்களுக்கு நன்மையான திட்டங்கள், கேடு விளைவிக்கக்கூடிய திட்டங்கள் அல்ல. அப்போ நம்ம வாழ்வு நமக்கு முன்பாக என்ன வச்சுக்கிறாரு? வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் வச்சிருக்கேன். இதுக்கு வாழ்வுக்குரிய திட்டம், கேடு விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல என்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எல்லாமே அவன் கையில தான் இருக்குன்னு அவன் மேல பழி போடுறோம். ஹல்லேலூயா. அவருடைய திட்டங்கள் நன்மையை தான் தரும். அதனால் அவருடைய வார்த்தை கேட்டு நடந்தால் நமக்கு நன்மையான கிடைக்கும். எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை செய்யக்கூடாது, எதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்றாரோ அதை பார்க்கக்கூடாது, எங்கு போகக்கூடாதுன்னு சொல்றாரோ அங்கே போகக்கூடாது. இன்னைக்கு நாம் என்ன பண்றோம்? பாதி நேரத்தை தொலைக்காட்சியில் சீரியலில் உட்காந்து நேரத்தை செலவழிக்கிறோம். இது பார்க்கக்கூடாத ஒன்று. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? எப்போ சர்ச்சு முடியும் உடனே வந்து டிவி ஆன் பண்ண வேண்டியது, உக்காந்துக்க வேண்டியது. பத்து மணி வரைக்கும் ஓடு ஓடு ஓடும். ஒன்று வேண்டாம், கா பார்வை ஃபுல்லாக எங்கே இருக்கும்? சீரியலில் இருக்கும். இது பார்க்கக்கூடாத ஒன்று. எல்லாம் தான் பார்க்குறேன்னா அதில் நமக்கு நன்மை அல்ல. அதில் நன்மை இருக்க ஏதாவது சீரியலில் குடும்பத்தை கெடுக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றன. அதை நீ பார்க்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதில் தான் உட்காந்து பார்க்குறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க? எதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதை தான் நீங்கள் செய்கிறீங்க. என்ன செய்யக்கூடாது? இதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் போகக்கூடாது, இப்படி தான் இப்படி தான் படிக்கணும், பைபிள் வார்த்தை உங்களுக்கு முக்கியம், அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். அது பைபிள் இல்லாத செயல்களை நாம் நீங்கள் செய்தால் நீங்கள் அவர் சொன்னதை செய்யவில்லை. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன என்று நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய அதுதான் நடக்குது எல்லா ஆலயங்களிலும். ஆண்டவர் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதுதான் இன்னைக்கு ஆடம்பரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறது? எதை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கணும், அதை நீங்கள் செய்கின்றீர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசுவே ஆண்டவர். ஆக அவர் சொன்னது அதை மீறி செய்தால் என்ன ஆகும்? சாவுக்குரிய நிலையில் தள்ளப்படுகின்றோம். சாவுக்குரிய நிலையில் தள்ளப்படுகின்றோம். அப்போ வாழ்வு நிலை இல்லை அங்க. ஏனென்றால் அவர் பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார், பார்க்கின்றோம். அதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார், அதை செய்கின்றோம். அப்படி செய்தால் நாம் சாவுக்கு நிலையில் தள்ளப்படுகின்றோம், சாவுக்குரிய நிலையில் தள்ளப்படுகின்றோம். அப்பொழுது இறப்பு நிச்சயம். எல்லாருக்கும் இறப்பு நிச்சயம்தான். ஆனால் இறந்த பிறகு வாழ்வு ஒன்று உண்டு, நிலையான வாழ்வு. அது எங்க? விண்ணுகுல விண்ணல விண்ணுகுலத்தில் இருக்கின்றது, விண்ணகத்தில் இருக்கின்றது. அப்போ இந்த வாழ்வுக்காக நாம் இங்கே என்ன செய்யணும்? நன்மையை நாடி நன்மையை செய்ய வேண்டும், அவர் வார்த்தையின்படி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே நமக்கு நிலையான வாழ்வு கிடைக்கும். மாறாக எதை பார்க்கக்கூடாது, எதை செய்யக்கூடாது, எங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரோ அதெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு நிலையான வாழ்வு இல்லை, எல்லாம் ஆண்டவர் செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவனால் வந்தது என்று அவன் மேல் பழி போடுகின்றீர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஒன்று பேதுரு நான்கு இரண்டிலே அவர்கள் தங்கள் ஊனுடல் வாழ்வின் எஞ்சிய காலமெல்லாம் மனிதர்கள் மனிதர்களுடைய திட்டங்களுக்கு இசையாமல் கடவுளின் திருவுளப்படியே வாழ்கின்றார்கள். அவர்கள் தங்கள் ஊனுடல் வாழ்வின் எஞ்சிய காலமெல்லாம் மனிதர்களுடைய தீய நாட்டங்களுக்கு இசையாமல் கடவுளின் திருவுளப்படியே வாழ்கின்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசுவே ஆண்டவர். அவர்கள் தம் எஞ்சிய காலமெல்லாம், அதாவது மனம் திரும்பிய பிறகு அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு நடக்கின்ற காலம், அது எந்த காலமாக இருக்கலாம், எந்த வயதாக இருக்கலாம், முப்பதாக இருக்கலாம், நாற்பதாக இருக்கலாம், எண்பதாக கூட இருக்கலாம். எந்த வயதில் நீங்கள் அவர் வார்த்தையை கேட்டு நடக்கின்றீர்களோ அதன் பிறகு வரக்கூடிய காலம் எஞ்சிய காலம். இந்த எஞ்சிய காலத்திலே கடவுளின் திருவுளப்படியே வாழ்கிறார்கள். ஹல்லேலூயா, கடவுளின் திருவுளப்படியே வாழ்கின்றார்கள். இப்ப எஞ்சிய காலம், அதுக்கு முன்னே இருந்த காலம் என்றால் சாவுக்குரிய காலங்கள், சாவுக்குரிய வழியை தேர்ந்து கொண்டு வாழ்ந்தீர்கள். அப்ப சாவு நிலையிலே நீங்க திரும்பி விட்டீர்கள். திரும்பி வந்து கடவுளின் திருப்படி வாழ்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, இயேசுவே ஆண்டவர். அப்ப மனம் மாறி சாவுக்குரிய நிலையிலிருந்து மாறி மாறி எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் பார்க்கக்கூடாது, எங்கெல்லாம் போகக்கூடாது என்று நாம் தீர்மானித்து அவருடைய வார்த்தையை கேட்டு நடந்தால் நாம் சாவுக்குரிய நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புகின்றோம். அப்ப அந்த எஞ்சிய காலம்லாம் அப்படின்னா, நீ நாற்பது வயசுல மனம் மாறியா, உன் இறப்பு காலம் வரைக்கும் நீ கடவுளின் திருவுளப்படி வாழ்கின்றீர்கள். நீ எந்த வயசுல மனம் மாறலாம் பரவாயில்ல, நாற்பதோ ஐம்பதோ எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ ஆக ஏதாவது ஒரு வயதில் கண்டிப்பாக நீங்கள் மனம் மாற வேண்டும். சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புவீர்கள். அந்த காலத்திலே நீங்கள் இறக்கும் காலம் வரைக்கும் நீங்கள் கடவுளின் திருவுளப்படி வாழ்கிறீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஒன்று பேதுரு நான்கு முதல் நான்காம் அதிகாரம் இரண்டிலே சொல்லப்படுகின்றது. இதுதான் வாழ் சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்புதல். அப்ப சாவின் சாவிக்குரிய திட்டங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு கடவுளின் வார்த்தைப்படி நடந்தால் நாம் வாழ்வுக்குரிய வழியை தேர்ந்து கொள்கின்றோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். கடைசியாக யோவான் எட்டு ஐம்பத்தி யோவான் யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறு சொல்லப்படுகின்றது. என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். என் வார்த்தையின் கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். I telling confirm, no death. என்றுமே நீங்கள் சாக மாட்டீர்கள். எப்படி சாக மாட்டீர்கள்? என் வார்த்தையை கடைபிடிப்போர். என் வார்த்தையை, யார் வார்த்தைய? விஜய் வார்த்தையா? ரஜினிகாந்த் வார்த்தையா? அவங்கள வார்த்தை, அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் கடைபிடிச்சா வந்துருமா? மாறாது, தப்பது. என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள். நோ டெத் என்று உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். I telling confirm, I telling confirm, no doubt. உறுதியாக உங்களுக்கு சொல்றேன், சொல்றேன், கன்ஃபார்மாக சொல்றேன், டவுட்டே கிடையாது. எப்படி? என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள். அப்போ அவருடைய வார்த்தை என்ன? எங்கே போகக்கூடாதோ, எங்கு பார்க்கக்கூடாதோ, எதை பார்க்கக்கூடாதோ, எதை செய்யக்கூடாதோ, இதெல்லாம் தவிர்த்து அவருடைய வார்த்தையை கடைபிடித்து நடந்தால் சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்பிவிட்டோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். இப்போ இது சொன்னது யாரு? யார் சொன்னது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். என்ன சொன்னாரு? என் வார்த்தையின்படி நடந்து கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார். அப்ப நமக்கு சாவின் நிலையிலிருந்து வாழ்வின் நிலைக்கு திரும்பிவிட்டோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, இயேசு ஆண்டவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சாவின் நிலை என்ன என்ற வாழ்வின் நிலை என்றால் என்ன, எதெல்லாம் சாவுக்குரிய நிலைகள், எதெல்லாம் வாழ்வுக்குரிய நிலைகள் என்று தெளிவாக உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த நிமிடமே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். சாவு நிலை இருந்தால் இந்த நிமிடமே மனம் மாறுங்கள். நான் அடுத்த வாரம் மாறிக்கிறேன், ஒரு வாரம் பொறுத்து மனம் மாறிக்கிறேன், அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் நான் கரெக்டாக நான் நடந்துக்குவேன், நான் சாவு நிலையெல்லாம் விட்டுருவேன், வாழ்வு நிலைக்கு திரும்புவேன், வாழ்வு நிலைக்கு திரும்பி விடுவேன் என்று நாள் கணக்கு மாத கணக்கு தேதியெல்லாம் போடக்கூடாது. இந்த செய்தியை கேட்ட உடனே அடுத்த நிமிடமே நீங்கள் சாவுக்குரிய செயலை விட்டுவிட வேண்டும்.
அப்படி விட்டால் உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்கும், நீடிய வாழ்வு கிடைக்கும். என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள். அப்ப ஆண்டவர் வார்த்தை கேட்டு நடந்தால் உங்களுக்கு இறப்பு கிடையாது. ஹல்லேலூயா. Praise the Lord. நீங்க என்ன செய்யணும்? இன்றே இன்றே முடிவு எடுக்க வேண்டும். இந்த நிமிடமே முடிவு எடுக்க வேண்டும். நாள் கணக்கு மாச கணக்கு தள்ளி போடக்கூடாது. இதுக்கு போய் நல்ல நாளாக பார்க்கக்கூடாது. நான் இந்த நிமிடம் செய்தி கேட்டேயா, என்னுடைய சாவு நிலை இதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுறேன், வாழ்வு நிலைக்கு நான் திரும்புகிறேன், வாழ்வு நிலைக்கு நான் திரும்பிட்டேன் திரும்பிட்டேன்னு சொல்லிடுங்க, மனசுலேயே சொல்லிடுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும், உங்களுக்கு நல்ல திருப்பத்தை உண்டாக்கும். மனசுல ஒரு ஆள் சொன்னா கூட ஆண்டவர் கன்ஃபார்மாக உன்னை மாற்றிடுவார். நீ என்ன தீய பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தாலும் உடனே அவர் மாற்றி விடுவார். காரணம், உன் வாயிலாக சொல்ல வேண்டும், நான் இந்த நிமிஷம் எல்லாத்தையும் விட்டுடுறேன், ஆண்டவர் வார்த்தையை கடைபிடிக்கிறேன், சாவு நிலையிலிருந்து வாழ்வு நிலைக்கு நான் திரும்பிட்டேன், இனி எனக்கு இறப்பு இல்லை என்று வாய் திறந்து சொன்னீர்களானால் மீதி எல்லாமே அவர் பார்த்துப்பார். நீ எதுவும் செய்ய வேண்டாம். நீ போகக்கூடிய வழியை காட்டுவார், நீ பார்க்கக்கூடியதை காட்டுவார், நீ செய்யக்கூடிய செயல்களை செய்வார். இப்படி செய்தால் உனக்கு நல்ல மனைவியும் நல்ல கணவனும் நல்ல பிள்ளைகளும் கிடைக்கும். மாறாக நம்முடைய செயல்களை தவறாக செய்துவிட்டு கடவுளின் பழி போட கடவுள் மேல் பழி போடக்கூடாது. என்ன ஆண்டவரே இப்படி ஒரு ஒரு மனைவியை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே இப்படிப்பட்ட கணவனை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை கொடுத்துட்டீங்க, என்ன ஆண்டவரே இந்த மாதிரி வேலையான கொடுத்துட்டீங்க என்று கடவுள் மேல் பழி போடக்கூடாது. மேலும் உன் உனக்கு முன்பாக வாழ்வையும் நன்மையும் சாவையும் தீமையும் வைத்திருக்கின்றேன். உனக்கு முன்பாக வச்சிருக்கேன், என்கிட்ட கூட இல்லை, எல்லாத்தையும் உனக்கு முன்னால் வச்சுட்டேன். செலக்ட் your choice அப்படின்றார். அப்போ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்கு, எல்லாமே நம் கையில் தான் இருக்கின்றன. மாறாக எல்லாம் அவன் கையில் இருக்கு, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறது தவறு. அப்படி சொல்லாதீர்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்க போகின்றேன். கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், துதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம். இதோ சாவின் நிலையிலிருந்து வாழ்வுக்குரிய நிலை என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த செய்தியை கேட்டவுடனே எங்கள் மனம் மாற வேண்டும். நாங்கள் எந்த சாவுக்குரிய வழியில் இருந்தாலும் இந்த நிமிடமே நாங்கள் மனம் மாறுகின்றோம். எங்கள் மனது மாற்றி சாவுக்கு சாவுக்குரிய நிலையிலிருந்து வாழ்வுக்குரிய நிலைக்கு எங்களை மாற்றும். இந்த மன்றாட்டுகளையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பான தந்தையே. ஆமேன். ஹல்லேலூயா.